இந்த தவ நாட்களில் எங்களோடு பயணம் செய்யும் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித மாற்கு எழுதிய நற்செய்தி 12ஆம் அதிகாரம் 33வது இறை வார்த்தை. கடவுளிடம் முழு இதயத்தோடும் முழு அறிவோடும் முழு ஆற்றலோடும் அன்பு செலுத்துவதும், தன்னிடம் அன்பு கொள்வது போல் அடுத்து இருப்பவரிடமும் அன்பு செலுத்துவதும் எரி பலிகளையும் வேறு பலிகளையும் விட மேலானது என்று மறைநூல் அறிஞர் ஆண்டவர் இயேசுவை பார்த்து சொல்வதாக இந்த இறை வார்த்தைகள் அமைந்திருக்கின்றன. சீராக்கின் ஞானநூல் 35ஆம் அதிகாரம் முதல் இறை வார்த்தையும் இதே கருத்தை வலியுறுத்தி சொல்வதை நாம் பார்க்க முடியும். நம்முடைய அனுதின புகழ்ச்சி பலிகளால், நன்றி பலிகளால் கடவுள் மாட்சிமை மகிமை அடைவதை விட நாம் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழும் போதுதான் கடவுள் மாட்சிமை அடைகிறார், மகிமை அடைகிறார், மேன்மை அடைகிறார் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அப்படியானால் புகழ்ச்சி பலிகள், நன்றி பலிகள் செலுத்த வேண்டாம் என்று இந்த இறை வார்த்தைகள் சொல்கிறதா? இல்லை. நன்றி பலி செலுத்துவோர் கடவுளை மேன்மைப்படுத்துகிறார்கள் என்று திருப்பாடல்கள் 50ஆம் அதிகாரம் 23ஆம் இறை வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. ஆனால் அதே இறை வார்த்தை மற்றொரு கருத்தையும் நமக்கு அழகாக வலியுறுத்தி சொல்லுகிறது. நன்றி பலி செலுத்தி கடவுளை மேன்மைப்படுத்துகிற மக்கள் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து தங்கள் வழிகளை செம்மைப்படுத்தும் போதுதான் கடவுளின் மீட்பை கண்டடைவர் என்று அந்த இறை வார்த்தைகள் தெளிவாக சொல்லுகின்றன. அர்த்தம் என்ன? புகழ்ச்சி பலிகள், நன்றி பலிகள் செலுத்தி கடவுளை மேன்மைப்படுத்துகிற நாம் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழும் போதுதான் நாம் மீட்பை கண்டடைவோம், நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வோம் என்றுதான் இந்த இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்முடைய செப வாழ்க்கையும் இந்த உலக வாழ்க்கையும் ஒரே நேர்கோட்டில் செல்ல வேண்டும். நம்முடைய செப வாழ்க்கையும் இந்த உலக வாழ்க்கையும் ஒரே நீரோட்டத்தில் செல்ல வேண்டும். நம்முடைய செப வாழ்க்கையும் இந்த உலக வாழ்க்கையும் ஒன்றோடு ஒன்று ஒத்து போக வேண்டும். ரயிலின் இரண்டு தண்டவாளங்கள் ஒரே நேர்கோட்டில் செல்லும் போதுதான் ரயில் சீராக செல்ல முடியும். மாறாக ரயில் தண்டவாளங்கள் இரண்டும் வெவ்வேறு கோட்டில் செல்லும் என்று சொன்னால் ரயில் சீராக செல்ல முடியாது. அதே போல்தான் நம்முடைய ஜெப வாழ்க்கையும் இந்த உலக வாழ்க்கையும் ஒரே நேர்கோட்டில் செல்லும் போதுதான் நாம் இம்மையிலும் ஆசி பெற்றிருப்போம், மறுமையிலும் ஆசி பெற்றிருப்போம் என்று இந்த இறை வார்த்தைகள் நமக்கு சொல்லுகின்றன. நல்லுறவு பலிகள், எரி பலிகளை செலுத்தி தங்கள் வருவாயில் 10ல் ஒரு பகுதியை கடவுளுக்கு கொடுத்து வாரத்தில் 2 நாள் நோன்பிருந்து புதினா, சீரகம், சோம்பு ஆகியவற்றில் 10ல் ஒரு பகுதியை கொடுத்து கடவுளை அன்பு செய்த பரிசேயர்கள் தங்களைப் போல் பிறரை அன்பு செய்யவில்லை என்று இறை வார்த்தைகள் தெளிவாக எடுத்து சொல்லுகின்றன. கடவுள் கொடுத்த 2 கட்டளைகளில் ஒன்றை கடைபிடித்த பரிசேயர்கள் மற்றொன்றை கடைபிடிக்கவில்லை. பரிசேயர்களின் ஜெப வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் ஒன்றோடு ஒன்று ஒத்து போகவில்லை. நம்முடைய வாழ்க்கை அவ்வாறு இருக்கக்கூடாது என்றுதான் இன்றைய நாளின் இறை வார்த்தைகள் நமக்கு எச்சரிப்பு விடுக்கின்றன. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அனுதினமும் நம்முடைய புகழ்ச்சி பலிகளால், நன்றி பலிகளால் கடவுளை மேன்மைப்படுத்துகிற நாம் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழும் போதுதான் இம்மையிலும் நாம் ஆசி பெற்றிருப்போம், மறுமையிலும் ஆசி பெற்றிருப்போம். ஏனென்று சொன்னால் நன்றி பலி செலுத்தி, புகழ்ச்சி பலி செலுத்தி கடவுளை மேன்மைப்படுத்துகிற நாம் கடவுளின் கட்டளைகளை கடைபிடித்து வாழவில்லை என்று சொன்னால், நம்முடைய ஜெப வாழ்க்கையும் உலக வாழ்க்கையும் ஒரே நேர்கோட்டில் செல்லவில்லை என்று சொன்னால் இம்மையிலும் ஆசிரை இழந்து நிற்போம், மறுமையிலும் ஆசிரை இழந்து நிற்போம். எனவே அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, வரப்போகிற நாட்களில் கடவுள் நமக்கு செய்த நன்மைகளுக்காக அவருக்கு நன்றி செலுத்துவோம். அவருடைய மகிமை மாட்சிமை நினைத்து அவரை புகழ்ந்து போற்றுவோம். இவ்வாறு கடவுளை மேன்மைப்படுத்துகிற நாம் ஒவ்வொரு நாளும் கடவுளின் கட்டளைகளை முழுமையாக கடைபிடித்து வாழும் போது நாம் இம்மையிலும் ஆசி பெற்றிருப்போம். அந்த நிலை வாழ்வையும் உரிமையாக்கிக் கொள்வோம். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். எப்பொழுது நாங்கள் மீட்பை கண்டடைவோம், எப்பொழுது நாங்கள் நிலை வாழ்வை உரிமையாக்கிக் கொள்வோம் என்று சொல்லி உம்முடைய உயிருள்ள வார்த்தைகள் வாயிலாக எங்களோடு பேசினீரே டேடி, உமக்கு நன்றி சொல்லுகிறோம். விண்ணக ராஜ்யத்தை சொந்தமாக்கி கொள்ளும்படியாக உம்மால் தேர்ந்து கொள்ளப்பட்டு பெயர் சொல்லி அழைக்க பெற்ற நாங்கள் ஒவ்வொரு நாளும் உம்முடைய கட்டளைகளை இந்த உலகில் முழுமையாக கடைபிடித்து உமக்கு உகந்த நேர்மையான வாழ்க்கை வாழும் போது அப்பா பிதாவே, இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் பரிசாக தருவீராக.
அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.